ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். இன்று வெள்ளிக்கிழமையில் நம் குலம் தழைக்கச் செய்வோம், வம்சத்தை விருத்தியடைய செய்வோம், கடன் முதலான தரித்திர நிலையிலிருந்து சகல ஐஸ்வர்ய நிலைக்கு மாற்றவும், குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகவும் சொல்ல வேண்டிய குங்கும பஞ்சதசி மந்திரம் பார்க்கலாம். நகரேஷு காஞ்சி என்று போற்றப்படும் காஞ்சியம்பதியில் கோலோச்சி கொண்டிருக்கும் ஸ்ரீ காமாட்சி அன்னை ஆலயத்தில் குங்கும பஞ்சதசி ஸ்லோகம் சொல்லி குங்கும அர்ச்சனை செய்வது மிக விசேஷம். காமாட்சி அம்மன் மட்டுமில்லாமல் அனைத்து அம்மன் கோவில்களிலும் குங்கும அர்ச்சனை செய்து வழிபடுவது பெண்களை தீர்க்க சுமங்கலியாக வாழச் செய்யும். அது மட்டுமில்லாமல் நாம் வீட்டிலேயே செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமைகளில் பண்டிகை தினங்களில் குங்கும பஞ்சதசி சொல்லி குங்கும அர்ச்சனை செய்ய சகல சௌபாகியங்களும் உண்டாகும். இன்று நாம் குங்கும பஞ்சதசியுடன் காமாட்சி அஷ்டகமும் சேர்த்து பாராயணம் செய்யலாம். குங்கும பஞ்சதசி. குங்குமமாவது குறைகளை தீர்ப்பது, குங்குமமாவது குடியினை காப்பது, குங்குமமாவது குணமது அளிப்பது, குங்குமமாவது கொல்வினை தீர்ப்பதே, குங்குமமாவது குறைகளை தீர்ப்பது, குங்குமமாவது குடியினை காப்பது, குங்குமமாவது குணமது அளிப்பது, குங்குமமாவது கொல்வினை தீர்ப்பதே. விதிதனை வெல்வது விமலையின் குங்குமம், நிதிகளை ஈவது நிமலையின் குங்குமம், பதிதனை காப்பது பதிவிரதை குங்குமம், கதிகளை ஆள்வதும் குங்குமமாமே. தஞ்சமென்றோரை தடுத்தாண்டு கொள்வது பஞ்சமபாதகம் பரிந்துமே தீர்ப்பதும், அஞ்சின பேருக்கு அபயம் அளிப்பதும் காஞ்சி காமாட்சியின் குங்குமமாமே. நற்பதம் ஈவது நாரணி குங்குமம், பொற்பினை ஈவது பூரணி குங்குமம், சிற்பரம் ஆவது ஸ்ரீ சக்கர குங்குமம், கற்பினை காப்பதும் குங்குமமாமே. செஞ்சுடர் போன்றது சீரான குங்குமம், கொஞ்சும் அழகை கொடுப்பதும் குங்குமம், ஐந்து புலன்கள் அடக்கி அருள்வதும் காசி விசாலாட்சி குங்குமமாமே. நோயினை தீர்ப்பதும் நுண்ணறி ஈவதும், பேயினை தீர்ப்பதும் பெரும் புகழ் ஈவதும், சேயினை காப்பதும் செல்வம் தருவதும் தாயினை அர்ச்சித்த குங்குமமாமே. சக்தி கொடுப்பதும் சத்தியம் காப்பதும், பக்தி அளிப்பதும் பரகதி ஈவதும், முக்தி கொடுப்பதும் மும்மலம் தீர்ப்பதும் சித்தி தருவதும் குங்குமமாமே.
நெஞ்சிற்கவலைகள் நீக்கி அருள்வதும் செஞ்சோர் கவி பாடும் சீரினை ஈவதும் வஞ்ச பகைவரை வாட்டி அருள்வதும் மதுரை மீனாட்சியின் குங்குமமாமே. சிவ சிவ என்றுமே திருநீரணிந்த பின் தவமான மேலோரும் தரித்து களிப்பதும் சிவகாமியே என சிந்தித்தணிவதும் பலவினை தீர்ப்பதும் குங்குமமாமே. எவை எவை கருதிடின் அவை அவை ஈவதும் நவவகை சக்தியின் நலனை கொடுப்பதும் குவிசை கரத்துடன் கும்பிட்ட பேருக்கு குவிநிதி ஈவதும் குங்குமமாமே. அஷ்டலக்ஷ்மி அருள் தந்தளிப்பதும் இஷ்டங்களீவதும் ஈடற்ற குங்குமம் கஷ்டம் தவிர்த்தென்னை காத்து அருள்வதும் அஷ்டஸ்ரீ சக்கர குங்குமமாமே. குஷ்ட முதலான மகாரோகம் தீர்ப்பதும் நஷ்டம் வராதொரு நலனை கொடுப்பதும் எட்டிரண்டோர் அறிவித்தோர் வீடினை கிட்டவே செய்வதும் குங்குமமாமே. பட்ட காலிலே படுமென கஷ்டங்கள் விட்டிடாமலே வந்துமே வாட்டினும் பட்டான பார்வதி பாதம் பணிந்தே இட்டார் இடர் தவித்த குங்குமமாமே. சித்தந்தனை சுத்தி செய்வதற்கெளியதோர் எத்தும் தெரியாத ஏமாந்த மாந்தரி நித்தம் தொழும் மண்ணை குங்குமம் தன்னை நித்தியம் தரித்துமை மேன்மையடைவீரே. மிஞ்சும் அழகுடன் குங்கும ஆடைகள் செஞ்சூடர் ஆகுமோ ஸ்ரீ சக்கரலலிதை கஞ்சமலர் முகம் தன்னில் திகழ்வதும் பஞ்சநிதி தரும் குங்குமமாமே. குங்குமமாவது குறைகளை தீர்ப்பது, குங்குமமாவது குடியினை காப்பது, குங்குமமாவது குணமது அளிப்பது, குங்குமமாவது கொள்வினை தீர்ப்பது, குங்குமமாவது கொள்வினை தீர்ப்பது. ஸ்ரீ காமாட்சி அஷ்டகம். குருவே சரணம். குருவின் உருவில் குவலயத்தே என்னை ஆள வந்தாய். திருவே சரணம். திருமால் சோதரி திருவடியினையே சரணமம்மா. வருவாய் நினைவில் வந்தென்னை ஆழ்வாய் வடிவாம்பிகையே சரணமம்மா.
அருள்வாயனையே அனுதினம் பணிந்தேன் அன்னை காமாட்சி உமையவளே. அருள்வாயனையே அனுதினம் பணிந்தேன் அன்னை காமாட்சி உமையவளே. களபமும் சந்தனம் கஸ்தூரி மஞ்சளும் குங்குமம் நரும் சாந்தும் பளபளவெனவே பேரொளி வீசிடும் பொன்னாபரணமும் திகழ்மேனி இளநகை அரும்பும் எழில்வதனம் தனை என்னவென புகழ்வேன். அளவிட முடியா ஆற்றலும் கருணை கொள் அன்னை காமாட்சி உமையவளே. அளவிட முடியா ஆற்றலும் கருணை கொள் அன்னை காமாட்சி உமையவளே. சூரனை வென்றிட சரவண பவனெனும் சூரனை ஈன்றவளே. கூறிய வேலை குமரனுக்கே அருள் கோமகளே சிவசக்தி. தீர பராக்கிரமம் திக்கெல்லாம் பரவ தீனருக்கே சரண் நீ அன்றோ. ஆரமுதே எங்கள் ஆனந்தமே திரு அன்னை காமாட்சி உமையவளே. ஆரமுதே எங்கள் ஆனந்தமே திரு அன்னை காமாட்சி உமையவளே. குஞ்சரனும் எழிற் குஞ்சரிநாதனும் கொஞ்சிடும் உமையே மாகாளி. வெஞ்சமரெதிலும் வெற்றியை தருமோர் வீரவில் தாங்கிடும் சாமுண்டி. பஞ்சமி பைரவி பர்வத புத்திரி பஞ்சாட்சரனில் பாதியும் நீ. அஞ்சுதல் வேண்டாம் அபயம் என்பாயே அன்னை காமாட்சி உமையவளே. அஞ்சுதல் வேண்டாம் அபயம் என்பாயே அன்னை காமாட்சி உமையவளே. மரகத கொடியே மந்தஹாசனியே மங்கள சண்டி மலைமகளே. மரகத மயில் மேல் முருகனின் மாதா மாமரை போற்றிடும் மாதவமே. பரகதிக்கொரு துணை என நினைந்துன் பதம் பற்றிடும் ஏழையனை அரவணை தாண்டருள் புரிவாய் நீயே அன்னை காமாட்சி உமையவளே. அரவணை தாண்டருள் புரிவாய் நீயே அன்னை காமாட்சி உமையவளே. ஷண்முகன் தாயே சஞ்சலம் தீர்ப்பாய் சக்தி மகாளி சாமுண்டி. எண்ணிய எல்லாம் எய்திட அருள்வாய் எழிலொரு வாணியும் இலக்குமியும்.
பண்ணுடன் போற்றிட ஸ்ரீ சக்கரம் தன்னில் பரவசமாய் கொலு இருப்பவளே. அண்ணலாம் ஈசன் அரும் தேரும் தேவி அன்னை காமாட்சி உமையவளே. அண்ணலாம் ஈசன் அரும் தேரும் தேவி அன்னை காமாட்சி உமையவளே. செவ்வேள் குமரனை ஈன்றவளே பெரும் சக்தியே மகிஷனை மாய்த்தவளே. கோவை நிகர்வாய் குமிழ் புன் சிரிப்பால் குவலயமெல்லாம் ஆள்பவளே. எவ்வாறுனையான் ஏற்றிடுவேன் உனை எப்பொழுதும் நினைத்திருப்பவன் யான். அவ்வாறெனையே ஆதரித்தருள்வாய் அன்னை காமாட்சி உமையவளே. அவ்வாறெனையே ஆதரித்தருள்வாய் அன்னை காமாட்சி உமையவளே. ஜெய ஜெய சக்தி ஜெகமெல்லாம் போற்றும் ஜெய ஜெய சங்கரி ஸ்ரீதேவி. ஜெய ஜெய துர்கா ஜெய பரமேஸ்வரி ஜெய ஜெய மாதா ஸ்ரீதேவி. ஜெய ஜெய சூரகுலாந்தகன் சண்முகன் ஜெயம் பெற அருளிய ஸ்ரீதேவி. அயனுடன் ஹரிஹரன் அனவரதமும் புகழ் அன்னை காமாட்சி உமையவளே. ஜெய ஜெய சக்தி ஜெகமெல்லாம் போற்றும் ஜெய ஜெய சங்கரி ஸ்ரீதேவி. ஜெய ஜெய துர்கா ஜெய பரமேஸ்வரி ஜெய ஜெய மாதா ஸ்ரீதேவி. ஜெய ஜெய சூரகுலாந்தகன் சண்முகன் ஜெயம் பெற அருளிய ஸ்ரீதேவி. அயனுடன் ஹரிஹரன் அனவரதமும் புகழ் அன்னை காமாட்சி உமையவளே. அயனுடன் ஹரிஹரன் அனவரதமும் புகழ் அன்னை காமாட்சி உமையவளே. அயனுடன் ஹரிஹரன் அனவரதமும் புகழ் அன்னை காமாட்சி உமையவளே.